ஒரு படம் சொன்னேன், மிஸ்யூன்னு ஒரு படம், அந்த பிரைமரியில் பாருங்க, அது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மிஸ்யூ. அவனுக்கு 2 மாதம் மறந்துடுங்க. அவனுக்கு இந்த இன்டர்மீடியட் மறந்து மூளையில நிறைய பகுதி இருக்குது. 2 மாதம் மறக்கிறது, 6 மாதம் மறக்கிறதுலாம் இருக்குதுங்க, 2 வருஷம் மறக்கிறதுலாம் இருக்குது. அப்புறம் சில விஷயங்கள் மட்டும் மறந்துடும், எல்லாம் தெரியும், அந்த மாதிரிலாம் இருக்குது. அவன் 2 மாதம் மறந்துடும். அந்த 2 மாதம் கல்யாணம் நடந்தது வந்து மறந்துடும். அது தெரியாம அந்த பொண்ணை வேற காதலிப்பாங்க. அதான் அவன் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணியிருப்பான். அந்த 2 மாதம் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பான். அதுக்கிட்டே போய் லஜ்ஜுன்னு சொல்லுவான். அது சொல்லுவான், நம்ம கதையெல்லாம் உனக்கு தெரியுமா, நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்லுவான். அவன் சொல்லுவான், அதெல்லாம் ஒரு அவனை விரும்புறேன். அப்போ சொல்லுவான், நீ எல்லாத்தையும் மறந்துட்டடா, உனக்கு சந்தோஷம், எல்லாமே ஞாபகம் இருக்கு எனக்கு, எப்படி இருப்பான், எல்லாமே ஞாபகம் இருக்கு, மிகப்பெரிய தொல்லை. கொஞ்ச நாளைக்கு எல்லாம் மறந்து இருக்கட்டும், ஹாப்பியாக. ஏன் அவனை போய் வீணா மாறி கொண்டாரு, இருக்கட்டும், கடவுளாக நினைச்சு கொண்டாடட்டும். குடுங்கி எல்லா ஞாபகத்தையும் திருத்தி அவனையும் நம்மளை மாதிரி வலி, அழுது, சோதனை எல்லாத்தையும் தாங்கிக்கணும். எதுக்கு இந்த கொம்பா? ஏன்டா இயல்பா விடுங்க. கடவுள் செய்யும் போது அது நடக்கும். எப்பன்னு கேட்கக்கூடாது. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் வேண்டும் போவார். காலம் கருதி இருங்க, வரும். அடுத்து அடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா. தொடுத்த உருவத்தால் நீண்டு நெடிது உயர்ந்த மரங்களே ஆயினும் பருவத்தால் அன்றி படா. அந்த சீசன் தான் நடக்கும்போது வைடிய வரி. என் சத்தமும் என் ஆதங்கமும் என் வருத்தமும் நீ கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறதுல தான். கவலைப்படாது, எதுக்கும் கவலைப்படாது, எதுக்கும் பயப்படாது. இருக்கிற வரைக்கும் ஓட்டு, உன் பணம் காலியாகும்போது ஞாபகம் வந்துடும். அது பெரிய சீக்ரெட். அதுக்காக அழுதுக்கணும், அதுக்காக போய்க்கணும், அதுக்காக நொந்துக்கணும், கடவுளை திட்டிக்கணும், இன்னும் அதிகமாக எக்ஸ்டென்ஷன் ஆகும். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்றேன், ஏற்கனவே சொன்னதுதான். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி விடுதலை இவனுக்கு. நவம்பர் நடக்குது. எத்தனை மாதம் இருக்குது விடுதலைக்கு? யாராவது கரெக்டாக சொல்லுவோம். கரெக்டாக சொன்னீங்கன்னா பாடம் நல்லா கேட்கணும். நவம்பர் மாதம் நடக்குது, ஆகஸ்ட் விடுதலை. எத்தனை மாதம் நடுவில் இருக்குது? நவம்பர் ஜனவரிலிருந்து 8, நவம்பர் நடக்குது. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, அது 10 மாதம். 10 மாதம் இருக்குது. இவன் ஆகஸ்ட் தான் விடுதலை நினைச்சு. ஆனா இவன் பொண்ணு வயசு வந்துட்டு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, இவன் பார்க்கணும்னு நினைக்கிறான், தப்பிச்சாவது போகணும்னு நினைக்கிறான். அவங்க வேற வழி இல்லை, இவனுக்கு இது எடுத்தாங்க, ஜெயில் எடுத்தாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டா, ஜாமீன் எதுவுமே கொடுக்கல, ஜெயிலில் போட்டாங்க. தப்பிச்சு போகணும்னு முடிவு பண்ணிட்டான். ஆனா ஆக்சுவலா அவனுக்கு நன்னடத்தையால டிசம்பர்லேயே விடுதலை. அது ஜனவரி தான் நடக்குது ஃபங்க்ஷன். இவன் சும்மா இருந்தான்னா டிசம்பர்ல விடுதலை போயிருப்பான். தப்பிச்சு போனான், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண பிடிச்சிட்டாங்க. மறுபடியும் 2 வருஷம் எக்ஸ்டென்ஷன் ஆகுது.
இந்த கதைகள் என்ன தெரிஞ்சுக்கிறேன், சும்மா இருந்தா எல்லாம் நேரப்படி நடக்கும். தப்பிச்சா இன்னும் அதிகமாகும், கவலைப்பட்டா அதிகமாகும், எக்ஸ்டென்ஷன் ஆகும். பரவாயில்லையா? வாங்க கவலைப்படலாம், ரூம் போட்டு அழுவாங்க, எல்லாம் கும்பலாம், எங்க ரூம் போடலாம், ஓராமல் அழுவோம், இன்னும் எக்ஸ்டென்ஷன் ஆகும். 6 மாசம் வர ஞாபகம் 6 வருஷம் அழாம இருந்தா 6 மாசத்துல வந்து இவங்களுக்கு தெரியல, எப்பன்னு தெரியாதுன்னா அழுகுறான். சும்மா இருந்தா அது கரெக்டான டைம் ஒரு வந்துடும். நான் இவங்களுக்காக சொல்ல, உங்க எல்லாருக்குமே இது பொருந்தும்.